நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது சங்குமலை பாலமுருகன். இந்த சங்குமலை பாலமுருகன் திருக்கோவில் எங்கிருக்கிறது என்று சொன்னால், திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டு வட்டம் சேத்துப்பட்டிலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த சென்னானந்தல் கிராமம் அமைந்துள்ளது. இயற்கை எழில் சூழ்ந்த அழகான கிராமம். வயல்வெளிகளுக்கு இடையில் அமைந்த சங்கு மலை போன்று இருக்கக்கூடிய அந்த மலையின் மீது பாலமுருகன் அழகாக எழுந்தருளி காட்சி தருகின்றார். அப்படிப்பட்ட இந்த முருகன் தலம் கேட்டதை அள்ளி கொடுக்கின்ற மிகப்பெரிய வள்ளலாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான் இங்கே எழுந்தருளி காட்சி தருகின்றார். பாலமுருகனை வழிபட்டு இவ்வாலயத்திற்கு வந்து வழிபடக்கூடிய ஆன்மீக சொந்தங்களுக்கு பாலமுருகன் திருமணம் தடை நீங்கி திருமணம், பிள்ளை பேறு இல்லாதவர்களுக்கு பிள்ளை பேறு என்று அத்தனை கருணை மழையை பொழிகின்ற வள்ளலாக பாலமுருகன் இங்கே காட்சி தருகின்றார். கட்டாயம் இவ்வாலயம் வந்து வழிபடுவோருக்கு பிள்ளை செல்வம் என்பது கண்டிப்பாக கிடைக்கும். இது இந்த ஆலயத்தை சுற்றியுள்ள கிராம மக்களுடைய மிகப்பெரிய நம்பிக்கை. நிறைய பேர் இந்த ஆலயத்திற்கு வந்து பிள்ளை பேறு பெற்று சந்தோஷமாக தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். திருமணமாகாதவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து பாலமுருகனை தரிசித்தால் திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறும் என்பதும் இவ்வாலயத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பாக இருக்கின்றது. கேட்டதையெல்லாம் குழந்தை கொடுக்கும் என்று சொல்வார்கள். அதேபோல பாலமுருகனும் நாம் என்ன கேட்கின்றோமோ அதை கொஞ்சம் கூட மறவாமல் தவறாமல் அள்ளி வழங்கக்கூடிய கருணை தெய்வமாக இங்கே சங்குமலை பாலமுருகன் அவதரித்து நமக்கு காட்சி தந்து அருள் புரிகின்றார். இங்குள்ள மக்கள் இவ்வாலயத்தை வந்து தரிசனம் செய்வது மிக சிறப்பான ஒன்று. இவ்வாலயத்தில் பங்குனி உத்திரம் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண வைபோகம் மிக சிறப்பாக விமர்சையாக இங்கே நடைபெறும் தேரோட்டத்துடன் கூட. அதன் பிறகு ஆடி கிருத்திகை, அதுவும் காலையில் தொடங்கி இரவு வரை அன்னதானத்தோடு இடைவிடாமல் அன்னதானம் வழங்கி சிறப்பான முறையில் இங்கே சாமி திருவீதி உலா, அப்படி ஒரு அற்புதமான திருத்தலமாக இந்த சங்குமலை பாலமுருகன் ஆலயம் இங்கே அருள்பாலித்து வருகின்றது. இதை காண்கின்ற மக்கள் இயற்கை எழில் சூழ்ந்த இம்மலையின் மீது சுற்றி வயல்வெளி, வயல்வெளிகளுக்கு இடையில் அழகான ஒரு சங்கினுடைய அமைப்பில் ஒரு மலை, அந்த மலையின் மீது எம்பெருமான் முருகப்பெருமான் பாலமுருகனாக காட்சி தந்து கொண்டிருக்கின்றார். அந்த வேலும் மயிலும் கொண்ட எம்பெருமான் முருகப்பெருமானை வணங்க நம்முடைய வாழ்வில் உள்ள அத்தனை இடர்களும் நீங்கி இன்பங்கள் பெருகும் என்று நம்பிக்கையோடு இறைவன் இங்கே நமக்கு அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். இவ்வாலயம் சிறப்பான முறையில் பல்வேறு பக்தர்களோடு இயற்கையில் சூழ்ந்த ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு இடமாக இந்த சென்னானந்தல் கிராமத்தில் இருக்கக்கூடிய பாலமுருகன் ஆலயம் விளங்கி கொண்டிருக்கின்றது. இதை பார்க்கின்ற முருக பக்தர்கள், ஆன்மீக சொந்தங்கள் இவ்வாலயத்தை தரிசனம் செய்து பாலமுருகனுடைய அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடும் கூற்று என் செய்யும், குமரேசன் இரு தாளும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே என்று பாலமுருகனை வணங்கி வேலும் மயிலும் சேவலும் துணை என்று முருகன் அருள் பெற எந்நேரமும் முருகனை துதித்து முருக நாமங்களை உச்சரித்து கந்தா கடம்பா கதிர்வேலா என்று செந்தில் ஆண்டவா என்று உச்சரிக்க உச்சரிக்க நம்முடைய அக இருளும் புற இருளும் நீங்கி அகத்திலும் புறத்திலும் நல்லதொரு வாழ்க்கை மலர்ச்சி பெற அந்த முருகப்பெருமான் அருள் புரிவார். முருகாச்சரணம், கந்தாச்சரணம், கதிர்வேலாச்சரணம்.